Hi friends, Gautham Madhumitha serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கிரண் வந்து ஸ்ருதிக்கு தெரியாமல் அவங்களோட ஃபோனில் இருந்து நம்ம மதுமிதாவை பார்ட்டியில் நிற்க விடாமல் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டை வரவழைக்கிறதுக்கு ஸ்ருதியோட ஃபோன்ல இருந்து என் வாழ்க்கைக்கு பிரச்சனை வந்து காப்பாற்று அப்படின்னு மெசேஜ் பண்ணி ஸ்ருதியோட குரல்ல ஃபோனை பேசி சொல்லிடுறாங்க. இதனால மதுமிதா பார்ட்டியில நிக்கிறதா இல்ல ஸ்ருதி வாழ்க்கையை வந்து காப்பாத்துறதா அப்படின்னு குழப்பத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இது எல்லாத்தையும் ஸ்ருதி கேட்டு என் போனை குட்றா, நான் இப்பவே மதுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போறேன் அப்படின்னு பிடுங்கும்போது கிரண் வந்து போனை கீழே போட்டுடுறாங்க, உடைஞ்சிருது. அப்படின்னு பார்த்து ஸ்ருதி கண்ணத்திலே கிரணை அடிச்சதும் ஸ்ருதி அந்த இடத்துலயே மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. இங்கேயே கிடடி, நீ இப்படி மயக்கத்துல இருக்கிறது தான் சரி அப்படின்னு கை வாய் எல்லாத்தையுமே கை வாய் காலனி எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு அங்கிருந்து கிரண் வந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து ஸ்ருதி போனுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண வருது. இதனால மது வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னா ஸ்ருதி சொன்னது எல்லாமே நிஜமாயிடுச்சா, எனக்கு பயமா இருக்கே, இப்ப நான் என்ன பண்றது, சரி நாம இப்போதைக்கு உடனே கிளம்பி ஸ்ருதி வீட்டுக்கு போறது தான் சரி, இன்னும் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணல தானே அப்படின்னுட்டு நம்ம மதுமிதா ரெடி ஆயிட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா கிரண் வீட்டுக்கே கிளம்புறாங்க. அப்ப நம்ம பாட்டி வந்து மது எங்கம்மா போயிட்டு இருக்க, இந்த பாட்டி வந்து உனக்கானது, உன்னை கௌதம் வந்து தேடுவான் இல்லையா அப்படின்னதும், இல்ல பாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தால நான் வந்துருவேன் பாட்டி, என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு சின்ன பிரச்சனை பாட்டி, நான் போறதும் வாரதும் தான், நான் போய் வாரத்துக்குள்ளேயே பாட்டி வந்து தொடங்கிறாது அப்படின்னதும் சரிம்மா குயிக்கா போயிட்டு வா அப்படின்னு பாட்டியை அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ மதுமிதாவும் கிளம்பி நேரா ஸ்ருதி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா கிரண் வந்து கால்ல பயங்கரமா டெக்கரேஷன்லாம் பண்ணி அவங்க ஸ்டாஃப் எல்லாரையும் வரவழைச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க நம்ப இல்லையா, நம்ம மதுவும் கிரணும் காதலிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. கிரணோட ஸ்டாஃப் நம்பாம விட்டுருப்பாங்க. அப்போ கிரண் சவால் விட்டுருப்பாங்க, கௌதம் பார்ட்டில நிக்காம மது என்னோட பார்ட்டில நிப்பா, அப்போ நம்புவீங்களான்னு. உடனே அவங்களும் சரின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மது ஓடி வந்து ஸ்ருதி கதவை திற அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்போ கிரண் வந்து ஹாப்பி பர்த்டே welcome மது அப்படின்னதும் மது செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கௌதம் வீட்டுல வந்து பார்ட்டிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. நம்ம மதுமிதா வீட்டுல இருந்து அவங்களோட பேரண்ட்ஸும் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து மதுவை தேடிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து மது இப்பதாம்மா யாரோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ப்ராப்ளமானு வெளியில போனா இன்னும் கொஞ்சம் நேரத்தால வந்துருவான் அப்படின்னது. என்னம்மா இது, இங்க மாப்பிள்ளை என்னன்னா அவளுக்கு மிகப்பெரிய பாட்டி எல்லாம் வைக்காரு, இவ என்னன்னா அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம வெளியில போயிட்டா, இங்க கொஞ்சம் போன் போட்டு பாருங்க அப்படின்னதும் உடனே நம்ம மதுமிதாவோட தம்பி என்ன பண்றாங்கன்னா போன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மது வந்து போன் எடுக்கிற மாதிரி இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஸ்டாஃப் நம்ம கௌதம் எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ கௌதம் வந்து மதுமிதாவை தேடிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம மதுமிதாவை காணோம். கௌதமும் டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ பாட்டி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, வந்துருவாப்பா நீ பயப்படாத அப்படின்னு. உடனே கௌதம் கிரணாச்சும் வந்திருப்பாங்களா அப்படின்னு தேடுறாங்க. ஆனா கிரணும் வரல. அப்போ கௌதமுக்கு வந்து சந்தேகம் வருது, என்னது கிரணும் வரல அப்படின்னா கிரண் இது ஸ்பெஷலா மதுவுக்கு பார்ட்டி வைக்கிறானா, அதான் மதுமிதா இதை அவாய்ட் பண்ணிட்டு கிரணை பார்க்க போயிருப்பாங்களா அப்படின்னு கௌதம் வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.